Sadhguru, கடவுள் அருளை பெறுவதற்கு எளிமையான வழி என்ன?
அருள்ன்றது ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறத நீங்கள் போய் வாங்கிக்கணும்னு தேவையில்லை. பிரபஞ்சமெல்லாம் அருள் தான். வாங்கிக்கிற திறமை இருக்குதா இல்லையா, அவ்வளோதான். அருள் வாங்கிக்கிறது எப்படி அந்த கணக்கு போட்டுக்க வேண்டாம். திறந்த மனத்தோட, திறந்த உணர்வோட, ஒரு உயர்ந்த தீவிரத்தோட இந்த உயிர் எப்படி வச்சுக்கிறது பார்த்தா அருள் அருள் தேடி நீங்கள் போக தேவையில்லை. உங்கள் தேடி அருள் வருது உங்கள் பின்னாடி. யார் ஒரு தனி மனிதனு உயிர் தூய்மையான மனிதனாக இருக்கிறானோ, ஆனந்தமாக இருக்கிறானோ, உயிர் தீவிரமாக இருக்கிறானோ, அவனை அருள் தேடி போக தேவையில்லை. அவன் பின்னே வருது. அவனுக்கு எப்பவுமே அருள் கொட்டுது. அதனால் அருள் வாங்கிக்கணுன்றது எப்படி என்ன, நமக்கு இந்த மாதிரி நோய் வந்துருச்சு எல்லா நிலையில. என்னென்னா நமக்கு மாம்பழம்னா ஆசை, ஆனால் மாமரம்னா பிடிக்கல. பழம் வேணும், பழம் வேணும், பழம் வேணும். பழத்தை பற்றி நினைக்க தேவையில்லை. நம்ம வீட்டில் மாம்பழம் வரணுன்னா நாம் மண், உரம், தண்ணி, சூரியன் வெளிச்சி இதெல்லாம் நல்லா பார்த்தா நாம் வேண்டானாலும் விழுகுது நம்ம தலை மேலே. மாம்பழம் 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 அன்னு ஜப்பம் பண்ண மாம்பழம் வருதா நமக்கு? நமக்கு மாம்பழம் வேணும்னா நாம் இனிப்பு கூட நினைக்க தேவையில்லை. நாம் குப்பை எடுத்து போய் வைக்கணும் தானே வேருக்கு. இனிப்பாக இருக்கிறது நினச்சா மாம்பழம் வருதுன்னு இல்லை. குப்பை எடுத்து போய் வேருக்கு வச்சு தண்ணி விட்டு நல்லா பார்த்தா நான் மாம்பழம்ன்ற எண்ணமே நமக்கு வேண்டாம். எப்படியும் நம்ம வீட்டில் இனிப்புன்றது வரும் தானே. இது யோகத்தில் என்ன சொல்லுவோன்னா, இதுக்கு இந்த குறிக்கோள் பற்றி நமக்கு ரொம்ப கவனமாயிடுச்சு. என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும்னு யார் கணக்கு போடுறானோ அவனுக்கு வாழ்க்கை அடிப்படையே புரியாது. இப்படியே விவேகானந்தர் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ரொம்ப உயிரோட்டமான ஆள், இப்படி இல்லை ஆமாம். இங்கே தானே கன்னியாகுமரி. அவர் இளைஞராக இருக்கிறப்போ அவருக்கு இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சான்ற ஒரு பைத்தியம் பிடிச்சிடுச்சு. அவர் அவருடைய படிப்பு பாதியில் விட்டுட்டாங்க, எந்த வேலையும் தேடல, போய் டெய்லி அங்கே உட்காந்துக்குவாங்க. இப்படியே நடந்தது. ஒரு நாள் விவேகானந்தருடைய அம்மாவுக்கு உடல் ரொம்ப கெட்டு போச்சு. அவர் கொஞ்சம் கஷ்டமான நிலையில் இருக்கிறாங்க. அவர் கஷ்டப்படுறத பார்த்து என்ன பண்ணலான்னு நினச்சா, ஆனால் கையில் ஒரு காசு இல்லை, மருந்து வாங்குது எங்கேருந்து எங்கேன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுன்னா கையில் ஒன்றும் இல்லை. கோவம் வந்துடுச்சு. போய் போய் இந்த ராமகிருஷ்ணர்கிட்ட இப்படி உட்காந்து தானே என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நான் படித்து ஒரு வேலை வாங்கியிருந்தா நானும் கூட அம்மாவுக்கு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், எனக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்தாலும் எங்கே போகிறது? ராமகிருஷ்ணர்கிட்டயே போயிட்டாங்க. போயிட்டு ராமகிருஷ்ணர் நாலு பேர் முன்னாடி ஏதோ பேசியிருந்தாங்க. இவர் போய் ஒரே கோத்தில் இப்படி ஏதோ ஆன்மீகம் அது இதெல்லாம் சொல்லி என்ன இப்படி பண்ணிட்டீங்க, இப்போ அம்மா குடல் நல்லா இல்லை, என்ன பண்ணுறது கேட்டாங்க. ராமகிருஷ்ணர் இப்படியே பார்த்து, அவர் இந்த காளி உடைய பக்தர், ஓ அம்மா குடல் நல்லா இல்லையா, மருந்துக்கு காசு இல்லையா, இங்கே நம்ம பெரிய அம்மா இருக்காளே கேட்டுக்கலாமே. விவேகானந்தர் உள்ளே போயிட்டாங்க. போய் ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியே வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்தாங்க. ராமகிருஷ்ணர் கேட்டாங்க, என்னப்பா கேட்டியா, மருந்து பணம் அம்மாவுக்கு ஆரோக்கியம் எல்லாம் கேட்டுக்கியா கேட்டியான்னு கேட்டாங்க. அதுக்கு விவேகானந்தர் இப்படி சொல்லி, இல்லை ஏன்னு கேட்டாங்க. மறந்துட்டேன். பாருங்க எப்படி இந்த பையன். அதுக்கு ராமகிருஷ்ணன் சொல்லுவாங்க, இல்லை உள்ளே போப்பான், போய் கேட்டுக்கோ. திருப்பி உள்ளே போனாங்க. ஒரு மூணு நாலு மணி நேரம் வெளியே வரல. அதுக்கப்புறம் வெளியே வந்தாங்க. ராமகிருஷ்ணர் கேட்டாங்க, என்னப்பா கேட்டியா, அம்மாவுக்கு உடல் நல்லா இல்லை, மருந்து வேணும், காசு வேணும், கேட்டியா? மறந்துட்டேன்னு சொன்னாங்க. மறக்க வேண்டாம், இந்த தடவை போய் கேட்டுக்கோன்னு சொன்னாங்க. உள்ளே போனாங்க. ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு அப்புறம் வெளியே வந்தாங்க. ராமகிருஷ்ணர் திருப்பி கேட்டாங்க, என்ன கேட்டியான்னு. விவேகானந்தன் கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ராமகிருஷ்ணர் சொன்னாங்க, நல்லது, எதனால் எனக்கு நீ உள்ளே போய் எனக்கு காளிக்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டிருந்தா உனக்கு எனக்கு இதே கடைசி நாள், திருப்பி உன் முகம் நான் பார்த்துருக்க மாட்டேன். என்னத்துக்குன்னா கேட்குற ஆளுக்கு அடிப்படை தெரியல. அருள்ன்றது நீங்கள் கேட்டுக்கிற விஷயம் இல்லை. இது இந்த உயிர்ன்றது ஒரு மலர் மாதிரி வச்சிங்கன்னா அருள் உங்கள் தேடி வராமல் எங்கே போகும்னு கேட்குறேன்.